Hi police, welcome to Muppadai Training Academy. So நேற்றைய எபிசோட் வரல, எபிசோட் 53. ஸோ இன்றையிலிருந்து உங்களுக்கு எபிசோட் வந்துடும், don't worry guys, ஓகேவா? நேற்று நாங்கள் போட முடியாமல் போயிடுச்சு ஒரு சில காரணங்களால. ஸோ இன்னிலிருந்து உங்களுக்கு கண்டினியூஸாக எபிசோட் வந்துடும். ஸோ இன்று 53, நாளைக்கு 54, அதுக்கு மறுநாள் 55 அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஸோ யாருமே அதை நினைச்சு வரி பண்ணிக்க தேவையில்லை. உங்களுக்காக நாங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துட்டோம். ஸோ நீங்களும் அதை நாங்கள் அவுட்புட்டை எங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கீங்க, கிளாஸஸ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம PC ultimate சீரிஸ்னுடைய எபிசோட் நம்பர் 53 எதை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல் கேள்விகள் தான். ஸோ சமூக அறிவியல் கேள்விகள் அப்படின்னும் போது இது எது எதெல்லாம் கவர் ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா குடிமையியல் பாடப்பகுதியும் புவியியல் பாடப்பகுதியும் கவர் ஆயிருக்க போது. ஸோ நம்ம வந்து நல்லா தெரிஞ்சதுதான். என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஷின்ஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணது தான். ஆல்ரெடி நம்ம சில எபிசோட்ஸ்ல பார்த்துருக்கலாம், இல்லை ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ அதை பத்தின சில எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் எதனா தெரியுதா, இல்லை நம்மளால அதுக்கான ஆன்சரை வேகமா ரீகால் பண்ண முடியுதா, இதுதான் இந்த எபிசோடினுடைய நோக்கமா இருக்க போதே தவிர சார் ஆல்ரெடி வந்துருச்சு கொஷின்ஸ், ரிப்பீட் கொஷின் அப்படின்னு சொல்லாதீங்க. ஸோ ரிப்பீட் கொஷினா இருந்தாலும் உன்னால் ஆன்சரை டக்குன்னு ரீகால் பண்ண வரும். ஒன்று ரீகால் பண்ணணும். இன்னொரு ஒரு விஷயம், இந்த கொஷின்ல நான் அப்பொழுது சொல்ல மறந்த தகவலை இன்னைக்கு என்ன பண்ணலாம், எக்ஸ்ட்ரா உனக்கு சொல்லலாம். இதுல எதுனா ஒன்று நடக்கலாம், ஓகேவா? அதனால கவனிங்க. சில கூற்று பேஸ்டு பொறுத்துக்க பேஸ்டு கொஷின்ஸும் நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா வரும், ஓகேவா? ஸோ போலாமா இன்னைக்கு எபிசோட்குள்ள? ஸோ எபிசோட் நம்பர் 53 சமூக அறிவியல் கேள்விகள். ஸோ முதல் கேள்வி, எந்த மொழியை இந்திய அரசு தனது முதல் செம்மொழியாக அறிவித்தது அப்படின்னா, இதுக்கு நிறைய பேருக்கு ஆன்சர் கண்டிப்பா தெரியும். நம்மளுடைய தமிழ் மொழி தான் வந்து இந்திய அரசினுடைய முதல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. அப்ப நடப்புல வந்து எத்தனை செம்மொழிகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 செம்மொழிகள் இருக்கு, ஓகேவா? நடப்பு இப்ப வரையும் நமக்கு வந்து இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட செம்மொழிகள் எத்தனை? 6. அதுல தமிழ் 1, தெலுங்கு, கன்னடா, மலையாளம், சமஸ்கிருதம், ஒடியா. இது எல்லாமே நமக்கு என்ன ஆச்சு? தமிழ் செம்மொழி. அது சாரி, இது எல்லாமே செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டது. அப்ப இதுவரையும் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட செம்மொழிகளின் எண்ணிக்கை 6. தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், சமஸ்கிருதம், ஒடியா. ஹிந்தி வந்து செம்மொழியே கிடையாது, ஓகேவா? It's not a classical language. Hindi தெரியாது போடா, இது கூட எங்க கமெண்ட்ல வந்து நீங்க பண்ணீங்க. ஸோ கைஸ் வந்து ஹிந்தின்றது வந்து நீங்க வந்து உங்க அரசியல் கட்சி தலைவர்களால் வந்து நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா அப்படின்னா நம்மளை வந்து இப்படி மாத்தி விட்டுட்டாங்க சில அரசியல் கட்சி தலைவர்கள். ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரியாது சொல்லலாம், வாய் ஜம்பத்துக்கு நம்ம சொல்லலாம். ஆனா நாளை பின்ன நமக்கு ஒரு வகையில அது இல்லை, மொழி என்பது எல்லா இடத்துலையும் பயன்படும். நான் வந்து ஹிந்தியை படின்னு சொல்லலை, தமிழை வேணான்னு சொல்லலை. தமிழ் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம தாய்மொழி, நம்ம அதை பேசாம வேற எதுவுமே பண்ண போறது இல்லை. தாய்மொழி எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால அடிஷ்னலா சில லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை. எப்படி அவன் தமிழை கத்துக்கிட்டு வந்து நம்ம ஊர்ல பொழப்பு ஓட்டுறானோ, நம்மளும் ஹிந்தி கத்துட்டு போய் அவன் ஊர்ல எதனா வந்து நாளைக்கு மத்திய அரசு தேர்வாணையத்துல செலக்ட் ஆகி அங்க போயிட்டா சமாளிக்க நமக்கு தெரிஞ்சிருக்கணும் 1-2 ஹிந்தி வார்த்தை. அதனால படிச்சுக்கிறது தப்பு இல்லை.
நம்மளை யார் வேணான்னு சொல்றாங்களோ ஆனா அவர்களுடைய வம்சாவளியை சேர்ந்த வாரிசுகள் கண்டிப்பா ஹிந்தி படிச்சுட்டு தான் இருக்காங்க. அதை தான் நம்ம நம்பி முட்டாளா ஏமாந்துகிட்டு இருக்கோம். சரி, தமிழ் வந்து எத்தனையாவது செம்மொழி, எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் செம்மொழி அதுதான் 2004ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. மற்ற மொழிகள்ல இந்த தெலுங்கு, கன்னடாலாம் 2008. ஓகேவா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இயர்ஸ்லாம் வந்து கேட்க மாட்டாங்க கம்பல்சரி. ஸோ எந்த மொழியை இந்திய அரசு தனது முதல் செம்மொழியாக அறிவித்தது என்றால் தமிழ். இது வந்து அரசியலமைப்பினுடைய எட்டாவது அட்டவணை. எட்டாவது அட்டவணையில கண்டிப்பா இந்த 6 மொழிகளும் இடம் பெற்றிருக்க வேண்டும். அப்பதான் அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, செம்மொழிகள்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த 6 மொழிகளும் இந்திய அரசியலமைப்பினுடைய எட்டாவது அட்டவணையில இடம் பெற்றிருக்கும். அப்ப நடப்புல எத்தனை மொழிகள், அதாவது வந்து இந்த எட்டாவது அட்டவணை எதை சொல்லுதுன்னா இந்தியாவில் பேசப்படக்கூடிய மொழிகள், அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். இந்த மொழியெல்லாம் இந்தியாவில பேசலாம்ப்பா, இதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட மொழி, இதெல்லாம் வந்து அலுவல் மொழி. அதாவது அந்த கவர்மெண்ட் ஆபீஸ்ல என்ன பண்ணுவாங்க, பாஸ் பண்ணுவாங்க. இப்ப நம்ம தமிழை வந்து நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணும், எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லயும் தமிழ்ல தான் வந்து மெமரண்டம் கொடுப்பாங்க. அதை அலுவல் மொழியா பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி இந்த எட்டாவது அட்டவணையில் இடம்பெற்ற மொழிகள் தான் இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். அதை தான் அலுவல் மொழியா பயன்படுத்தணும். அப்ப எத்தனை அலுவல் மொழிகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப வரையும் 22 அலுவல் மொழிகள் இருக்கு. இதுவும் தெரிஞ்சுக்கோங்க. இந்திய அரசியல் அமைப்பில் எட்டாவது அட்டவணையில் இடம்பெற்றுள்ள அலுவல் மொழிகள் எத்தனை? 22. அப்போ செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை? 6. அதுல எது முதல் மொழி? நம்ம தமிழ் மொழி. ஸோ கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுட்டோம். அடுத்தது இரண்டாவது கொஸ்டின், இன்காயிஸ் என்ற நிறுவனம் அமைந்துள்ள இடம். இன்காயிஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா Indian Nation Centre for Ocean Information Services. Indian Nation for Ocean Information Services, INCOIS அப்படின்னு அதுக்கு தான் பேரு. அப்போ ஓஷன்னா கடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களை கணக்கெடுத்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் எதுன்னா இந்த இன்காயிஸ். இந்த இன்காயிஸ் அதை தான் நமக்கு என்ன பண்ணுது, வெளிப்படையா சொல்லுது. அதாவது சுனாமி எச்சரிக்கை மையம் கூட சொல்லுவாங்க. சுனாமி வரப்போகுது, கடல்ல தானே சுனாமி வரும், பேரழிவுகள். ஸோ அந்த மாதிரி சுனாமி எச்சரிக்கை பண்றது எல்லாமே இந்த மையம் தான். இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஹைதராபாத். ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கும் மேல இருக்கு. நமக்கு மேல இருக்கிறவன் தான் எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணுவான் கடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்லாம். அப்ப நமக்கு மேல இருக்கிறது ஆந்திர பிரதேஷ், அங்கதான் தெலுங்கானா, அங்கதான் ஹைதராபாத்லாம் இருக்கு. ஸோ ஹைதராபாத் தான் அதை வந்து நிர்ணயம் பண்ணுது. ஸோ அப்ப இன்காயிஸ் நிறுவனத்தின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் வந்து ஹைதராபாத். அடுத்தது சரியான கூற்றை காண்க அப்படின்னு சொல்லிட்டு புவியியல்ல இருந்து ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, கோள்கள் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. எல்லாருக்குமே தெரியும், சூரிய குடும்பத்துல சூரியன் இங்க இருக்க பொழுது இதை சுற்றி ஒரு நீள்வட்ட பாதை, அதாவது வட்டம் கிடையாது, ஒரு நீள்வட்டம், எக்லிப்ஸ். ஓகேவா? சாரி, எக்லிப்ஸ் சொல்ற பாரு, எலிப்ஸ், எலிப்டிக்கல் பாத்துல தான் வந்து நம்ம பூமி வந்து என்ன ஆயிட்டு இருக்கு, சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கு. அப்போ கோள்கள் அனைத்துமே சூரியனை சுற்றி ஒரு நீள்வட்ட பாதை, பூமியின் மட்டும் இல்ல, பாக்கி இருக்கக்கூடிய 7 கோள்கள், அதாவது மொத்தமா இருக்கக்கூடிய 8 கோள்களுமே எப்படிதான் சுத்தி வந்துகிட்டு இருக்கு, நீள்வட்ட பாதையில தான் சுத்தி வந்துகிட்டு இருக்கு. அப்ப முதல் கூற்று என்பது சரி. இரண்டாவது கூற்று, கோள்கள் அனைத்தும் அவைகளின் பாதையை விட்டு விலகாமல் இருக்க சூரியனை சுற்றி வருவதற்கு காரணம் ஈர்ப்பு விசை, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். அப்ப பூமியின் மட்டும் இல்ல, பூமியை மாதிரியே இருக்கக்கூடிய மற்ற கோள்களையும் எது இருக்கு, புவி ஈர்ப்பு விசை இருக்கு. அதுதான் கோள்களை வந்து ஒரு சரியான பாதையில நிலைநிறுத்தி என்ன பண்ணுது, சுத்தி வர வைக்குது. ஓகேவா? சோ அப்போ ஒரு நீள்வட்ட பாதை, பூமி நினைச்சிச்சுன்னா அப்படின்னு சுத்தி போயிட்டு இன்னொரு நீள்வட்ட பாதைக்குள்ள நுழைய முடியும். ஆனா நமக்கு ஈர்ப்பு விசை இருக்கிறதுனால தான், புவி ஈர்ப்பு விசை இருக்கிறதுனால தான் இந்த பாதையை மட்டுமே நம்ம என்ன பண்றோம், எடுத்துக்கிறோம். ஓகேவா? அதனால ஈர்ப்பு விசை தான் ஒரு முக்கிய காரணம் அது அந்த கோள்கள் அந்த பாதையை விட்டு விலகாமல் இருப்பதற்கு. அப்ப இந்த கூற்றுமே சரியான கூற்று. அது மாதிரி சூரியனுக்கு அருகில் உள்ள 4 கோள்களை உள்புற கோள்கள் என்று அழைக்கப்படும். மொத்தம் நம்ம கிட்ட 8 கோள்கள் இருக்கு. 8 கோள்கள் இருக்கு. அதுல முதல்ல இருக்கக்கூடிய புதன், வெள்ளி, பூமி மற்றும் செவ்வாய், இது எல்லாத்தையும் என்னன்னு சொல்லுவாங்க, உட்புற கோள்கள். சூரியனுக்கு கிட்ட இருக்க கோள்களை உட்புற கோள்கள். அதை தவிர்த்து தொலைவா இருக்கக்கூடிய கோள்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். இவங்கெல்லாம் வந்து சூரியனை விட்டு விலகி இருக்கக்கூடிய கோள்கள். இவர்கள் எல்லாம் வெளிப்புற கோள்கள்னு சொல்லுவாங்க. அப்ப உட்புற கோள்கள், வெளிப்புற கோள்கள். உட்புற கோள்களுக்கே இன்னொரு பேர் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பாறை கோள்கள் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பாறை கோள்கள். சார் அப்ப உட்புற கோள்களை பாறை கோள்கள்னு சொல்லுவாங்க அப்படின்னா வெளிப்புற கோள்களை என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வாயு கோள்கள். என்ன கோள்கள்? வாயு கோள்கள். அப்போ உட்புற கோள்களை பாறை கோள்கள் என்றும் அழைக்கலாம். அப்ப இந்த கூற்றுமே சரியான கூற்று. அப்ப 3 கூற்றுகளுமே சரியான கூற்று. சோ 1, 2, 3 மூன்றுமே சரியான கூற்றுகள் தான். ஓகேவா? சோ அடுத்தது நாலாவது கேள்வி, சர்வதேச அஹிம்சை தினம், அஹிம்சை நாள் என்று கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. அஹிம்சை, நம்ம இந்தியாவிற்கு அகிம்சை முறையில் சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாராலும் அறியப்பட்ட தேசத்தின் தந்தை எனக்கூடியவர் மகாத்மா காந்திஜி அவர்களால் தான். அப்ப மகாத்மா காந்தி அவர்களால தான் வந்து சர்வதேச அகிம்சை, அவருடைய பிறந்த நாளை தான் சர்வதேச அகிம்சை நாளா கொண்டாடுறாங்க. அவருடைய பிறந்த நாள் என்றுன்னு பாத்தீங்கன்னா கடந்த போன அக்டோபர் 2 தான். ஸோ அக்டோபர் 2ஆம் தேதி தான் அப்ப நம்ம சர்வதேச அகிம்சை நாளுன்னு கொண்டாடுறோம். இதெல்லாம் ரீசெண்டா எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நமக்கு நவம்பர் மந்த் தான் எக்ஸாம்ன்றதுனால அக்டோபர், செப்டம்பர், டிசம்பர், நவம்பர் இந்த மாதிரி மாசங்கள்ல இருக்கக்கூடிய நாட்களை கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஆக மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாளை என்னன்னு சொல்றாங்க, அக்டோபர் 2 சர்வதேச அஹிம்சை நாள்னு சொல்றாங்க. இதை அறிவித்தது யாருன்னு பாத்தீங்கன்னா ஐநா நிறுவனம் தான். ஐநா, யுனைடெட் நேஷன்ஸ் தான் அறிவிச்சிச்சு. ஓகேவா? அடுத்தது நீர்க்கோள் என்று அழைக்கப்படும் கோள் இது. நீர்க்கோள் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா நீலக்கோள்னு சொல்லலாம். ஓகேவா? அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கோள் எதுன்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, நம்மளுடைய பூமி தான். ஏன்னா பூமியில மட்டும்தான் நீர் இருக்கு, அதனாலதான் மனிதர்களால உயிர் வாழ முடியுதுன்ற விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் இங்க கேள்வியாவே கேட்டிருக்காங்க. அப்ப அதை நீர்க்கோள்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பூமி வந்து பாக்குறதுக்கே நமக்கு படத்துல எல்லாம் காமிச்சிருப்பாங்க, ரொம்ப தூரமா போயிட்டு சேட்டலைட்ல இருந்து போட்டோ எடுத்தா சுத்தி வந்து கடல் இருக்கிற மாதிரி தான் தெரியும் பூமியை சுற்றி. அப்ப நீல நிறத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப நீலக்கோள் என்றும் அழைப்பார்கள். அப்ப பூமிக்கு பேர் வந்து நீலக்கோள். செந்நிறக்கோள் என்றால் எது? செவ்வாய். செவ்வாய் என்னன்னு சொல்லுவாங்க? செந்நிறக்கோள் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது கூற்று கேள்விகள். ஆறாவது கேள்வி, எரிமலை பாறைகளால் உருவான பீடபூமி தான் சோட்டா நாகபுரி பீடபூமின்னு சொல்றாங்க. ஆமா, சோட்டா நாகபுரி பீடபூமி வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா எரிமலை பாறைகளால தான் உருவாயிருக்கும். ஸோ அப்ப இந்த கூற்று வந்து சரியான ஒரு கூற்று தான். அடுத்தது, தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய சமவெளிகள் காவிரி மற்றும் அமராவதி ஆறுகளால் ஆனது. சமவெளிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வண்டல் மண் மிக அதிகமாக உள்ள வளம் தரக்கூடிய மண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்தை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா சமவெளி பகுதிகள்னு சொல்லுவாங்க. அப்ப சமவெளி பகுதிகள்ன்றது ஒரு ஆற்றுப்படுகையில் தான் கண்டிப்பா அமைஞ்சிருக்கும். ஏன்னா ஆற்றோரத்துல தான் நமக்கு அதிகமான விவசாயம், ஆற்றை நம்பி தானே விவசாயம்லாம் இருக்கும். அப்ப அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து வளமான இடம் இருக்கிறது வந்து சமவெளி. அப்ப கண்டிப்பா அங்க அதிகமான விவசாயம் இருக்கும். அப்ப காவேரி மற்றும் அமராவதி அதனோட துணையாறு, காவேரியுடைய துணையாறு, இதுங்களால் ஆனதுதான் முக்கிய சமவெளின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கூற்றுமே என்னதான் சரிதான் என்னை பொறுத்தவரையும். ஆக்சுவலா இங்க ஒரு கேம் பிளே பண்ணுவாங்க. மேபி வந்து இந்த கூற்ற தவறுன்னு யாராவது சொல்றாங்க அப்படின்னா முக்கிய அப்படின்ற இந்த ஒரு வார்த்தை, ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் ஒரு சின்ன வார்த்தையில கூட விளையாடலாம். முக்கிய அப்படின்னா அது என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த வடக்குல இருக்கக்கூடிய பாலாறு, தென்பெண்ணையாறு இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து சொல்லிட்டு வராங்க. செய்யாறு அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லி அதை தான் வந்து முக்கியமா ஃபர்ஸ்ட் எடுத்து வரையறுத்து வைக்கிறாங்க. எதுக்காக? சமவெளிக்காக. ஆனா சமவெளி அப்படின்னும் போது காவிரி மற்றும் அதன் துணையாறுகளை கொண்டு உருவாகிறதும் என்னதான்? சமவெளி தான். அப்ப என்னை பொறுத்தவரை இப்போதைக்கு இந்த கூற்று, இந்த கேள்வியோட பதில் 1 2 ரெண்டு கூற்றுகளுமே என்னதான்? சரியான கூற்று தான். அடுத்தது ஏழாவது கேள்வி, உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின். 1893வது வருஷம். வருஷம் தெரியாதுல்ல, வருஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வருடத்துலதான் முதல் முதல்ல பெண்களுக்கு வந்து என்ன கொடுத்திருக்காங்க? வாக்குரிமை கொடுத்திருக்காங்க. அது எந்த நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூசிலாந்து. நியூவா செய்யறாங்க, சில விஷயத்தை வந்து புதுசா செய்யறாங்க. பெண்களுக்கு வாக்குரிமை வழங்குறதெல்லாம் புதுசு தானே. அப்ப புதுசா ஒரு சில விஷயங்களை செய்யறதுனாலதான் அவங்க பேர் நியூசிலாந்து, நியூ அப்படின்னு வச்சிருக்காங்க. ஸோ நியூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஒரு நாடு எது? நியூசிலாந்து. ஸோ எந்த வருடம்? 1893. ஓகே, அடுத்தது தவறானதை கண்டுபிடின்னு சொல்லிட்டு 4 டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 டேட்ல எது வந்து உனக்கு தவறானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு வேணா நான் உனக்கு ஒரு நிமிஷம் டைம் தரட்டுமா, நீங்க கண்டுபிடிக்க முடிஞ்சா கண்டுபிடிக்கிறீங்களா அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த டேட்ஸை கொடுத்துருக்காங்கன்னா அந்த டேட்ல இடம்பெறக்கூடிய முக்கியமான நாட்களை வச்சுதான் இதை கழிச்சு கட்டுறாங்க. அப்போ இதுல என்ன நாட்கள்லாம் இருக்கு இந்த டேட்லன்றதை வந்து ஐடென்டிஃபை பண்ணு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை பொறுத்தவரையும் ஐடென்டிஃபை பண்ணா ஈஸியா டிசம்பர் 1 என்னன்னு சொல்லலாம், உலக எய்ட்ஸ் தினம், உலக எய்ட்ஸ் தினம் சொல்லலாம். மார்ச் 24 என்ன சொல்லலாம்னா, நான் நிறைய நடத்தின சயின்ஸ்லேயே உலக காச நோய் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏப்ரல் 25 உலக மலேரியா தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூலை 11 உலக மக்கள் தொகை தினம் இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு கேள்வியில நம்ம 4 விதமான கேள்விகள் பார்த்துருப்போம். அன்றன்றைக்கு என்னென்ன தினம் செலிப்ரேட் பண்றாங்கன்றதை பத்தி பார்த்துட்டோம். இப்போ இதுல எது தவறானது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூலை 11 தான். பாக்கி இருக்கக்கூடிய மூன்றுமே என்ன வந்துருச்சு? பாக்கி இருக்கக்கூடிய மூன்றுமே கிட்டத்தட்ட சயின்ஸ் அறிவியல் ரீதியான கொஸ்டின். இது மட்டும் தான் சமூக அறிவியல் ரீதியான கொஸ்டின். உலக மக்கள் தொகை தினம் இப்படியும் சொல்லலாம். மற்றது அனைத்துமே ஒரு நோயை பற்றி பேசுவது, இது நோயை பற்றி பேசக்கூடியது இல்லை. இப்படியும் வரையறுக்கலாம். எப்படி வரையறுத்தாலும் வெளியே போக போறது யாரு? ஜூலை 11. அடுத்தது ஒன்பதாவது கேள்வியும் கூற்றை பேஸ் பண்ணின கொஸ்டின்ஸ் தான். ஓகேவா? கூற்று 1, போபால் விஷவாயு கழிவு விபத்து ஏற்பட்ட ஆண்டு நவம்பர் டிசம்பர் 2015ன்னு சொல்றாங்க. ஸோ போபால் விஷவாயு கழிவு வந்து விபத்து ஏற்பட்ட ஆண்டு வந்து டிசம்பர் தான். ஆனா 2015 இல்ல, 1984. ஓகேவா? அப்ப 1984 தான் போபால் விஷவாயு கழிவுகள் வந்து ஏற்பட்டு நிறைய பேருடைய உயிரை வந்து குடிச்சிட்டு போச்சு. ஸோ அப்ப முதல் கூற்று என்பது தவறு. அந்த வருஷத்தை மாத்தி கொடுத்ததுனால அது தவறு. அதே ஆண்டு சென்னையில் வெள்ளம் ஏற்பட்டு 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அதே ஆண்டுன்னு சொல்றாங்க. அப்ப 2015ஆம் ஆண்டே என்ன சொல்றாங்க? ஒரு வெள்ளம் ஏற்பட்டு 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர்னா அதிகப்படியான பேரே உயிரிழந்தனர். ஆனா இங்க அந்த ஆண்டை குறிக்கும் பொழுது சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 400க்கும் மேற்பட்டோர்லாம் இல்லை, நிறைய பேரே உயிரிழந்தாங்க. அப்ப இந்த குற்றம் தவறுதான். அப்ப 2015, 2016, 2018 தமிழகம் கடந்து வந்த முக்கிய புயல்கள், இதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். அப்ப 2015 என்ன புயல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓகி, 2016 வர்தா, 2018 கஜா. இந்த மூன்று புயல்களோட பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அதிகப்படியான சேதங்களை தமிழகத்திற்கு ஏற்படுத்திய புயல்களும் இவை மூன்றுமே முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த மூன்று முக்கிய புயல்களும் எந்தெந்த வருடத்தில் ஏற்பட்டுச்சுன்றதையும் நாளைக்கு கேள்விகளா நமக்கு ஃப்ரேம் பண்ணலாம். அப்ப இது மூன்று புயல்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இப்ப பொறுத்த வரையும் வருஷத்து தப்பா கொடுத்ததுனால அந்த குற்றம் தவறு. அந்த ஆண்டில் ஏற்பட்ட வெள்ளம் ஏற்பட்டு 400க்கும் மேற்பட்டோர்ல நிறைய பரிகாரம் உயிரிழந்துட்டாங்க. ஸோ 1, 2 இரண்டுமே தவறான கூற்று தான். அடுத்தது 10வது கேள்வியும் ஒரு கூற்று சம்பந்தப்பட்டதுதான். அதாவது கூற்று 1ல இந்தியாவின் 12வது குடியரசுத் தலைவர் ஏவுகணை நாயகன் என்று அழைக்கப்படக்கூடிய APJ Abdul Kalam ஐயா அவர்கள். இவர்கள் எழுதிய நூல்கள் அக்னி சிறகுகள், எழுச்சி இந்தியா. சோ அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எழுதிய நூல்கள் தான் அக்னி சிறகுகள், எழுச்சி இந்தியா, ரெண்டுமே கரெக்ட்.
அவர் ஏவுகணை நாயகன் தான், கரெக்ட். ஆனா இங்க எங்க ட்விஸ்ட்னா, அவர் இந்தியாவினுடைய 12வது குடியரசுத் தலைவர் அல்ல, அவர் இந்தியாவினுடைய 11வது குடியரசுத் தலைவர். அப்ப 12வது யாருன்னா குடியரசுத் தலைவர்களே முதல் பெண் குடியரசுத் தலைவராக இருந்த பிரதிபா பாட்டீல் அவர்கள் தான் 12வது குடியரசுத் தலைவர். இவர் 10வது குடியரசுத் தலைவரான KR நாராயணனுக்கு அடுத்தது வந்தவர் தான் 11வது குடியரசுத் தலைவர் தான் நம்மளுடைய ஐயா APJ Abdul Kalam ஐயா அவர்கள். அப்போ வந்து அந்த முதல் கூற்று என்பது என்ன? தவறான கூற்று. அப்ப அது வந்து 12வது குடியரசுத் தலைவர் இல்ல, 11வது குடியரசுத் தலைவர். ஒரு நம்பர்ல வச்சு விளையாடிட்டாங்க. அடுத்தது இந்தியாவின் முதல் grand master Viswanathan Anand, super, correct. அப்போ செஸ் போட்டிகள்ல விளையாடக்கூடியவங்களை தான் வந்து கிராண்ட் மாஸ்டர்னு சொல்லுவாங்க. அப்ப இந்தியாவின் முதல் grand master Viswanathan Anand, correct. மேலும் அவர் தற்போதைய 75வது கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்றவர் பரத் சுப்பிரமணியன் ஆவார். அப்ப பரத் சுப்பிரமணியன்றவர் வந்து இப்ப ரீசெண்டா நடந்த 2022 நடந்த கிராண்ட் மாஸ்டர் டைட்டில்ல 75வது கிராண்ட் மாஸ்டர் அவர் வின் பண்ணிருக்காருன்னா அது தவறு. அவர் வின் பண்ணது 73வது கிராண்ட் மாஸ்டர். எத்தனாவது கிராண்ட் மாஸ்டர்? 73. அப்ப 75 யார் சார் அப்படின்னா 75 வந்து MK Pranav அப்படின்ற ஒருத்தர் தான் வந்து ஆகஸ்ட் மந்த் நடந்ததை வின் பண்ணார். ஓகேவா? அப்ப இதெல்லாம் கேள்விகளை நாளைக்கு நமக்கு வரலாம். பரத் சுப்பிரமணியன் என்பவர் யார்? அவர் ஒரு செஸ் விளையாட்டு வீரர். இவங்களை பத்தி கேட்கலனாலும் ஃபேமஸ் செஸ் வீரர்களை பத்தி கேட்பாங்க. இப்ப நம்ம இந்த கேள்விக்கு முதல்ல பதில் பார்த்துடலாம். இதுவும் தவறு, இதுவும் தவறு. அப்ப 1 2 ரெண்டுமே தவறு தான். ஏன்னா இவர் 73வது கிராண்ட் மாஸ்டர், அவர் 11வது குடியரசுத் தலைவர். அப்ப சில பேரை செஸ் விளையாட்டுல வந்து கேட்கலாம். பிரகன்யானந்தா ரீசெண்டா வந்து நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒரு மாணவர் வந்து பிரகன்யானந்தா, அவர் வந்து செஸ் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா கொஸ்டின் கேட்கணும்னா பிரகன்யானந்தா என்பவர் யாருன்னா ஒரு செஸ் சதுரங்க விளையாட்டு வீரர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொருத்தர் வந்து இந்திய அளவில் வந்து கொனேரு ஹம்பின்னு ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு பெண் இவங்க, கொனேரு ஹம்பி. இவர்களை பத்தியும் கேட்கலாம். ஓகேவா? ஸ்மிருதி மந்தனா எப்படி ஒரு கிரிக்கெட் வீராங்கனை அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு கொஸ்டின் கேட்கறாங்களோ அந்த மாதிரி கொனேரு ஹம்பி யாருன்னு கேட்டா அவங்களும் வந்து ஒரு சதுரங்க வீராங்கனை தான். ஓகேவா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கூற்று, இன்னொரு கூற்று கேள்வி. தமிழ்நாட்டில் அதிக மழைப்பொழிவு ஏற்படுத்தும் பகுதி மவுசின்ராம் ஆகும். மவுசின்ராம்ல அதிக மழைப்பொழிவு ஏற்படும் தான், ஆனா அது தமிழ்நாடானா கிடையாது, அது வந்து இந்தியா. ஓகேவா? என்னது? இந்தியா. அப்ப முதல் கூற்று தவறு. ஓகேவா? அப்ப இந்த தமிழ்நாட்டுல எங்க அதிக அளவு மழை பொழிவு ஏற்படுதுன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் எங்கன்றது. கமெண்ட் பாக்ஸ்ல நீங்களே பண்ணிடுவீங்க. இப்போ கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுங்க, தமிழ்நாட்டுல எங்க அதிக மழை பொழிவு ஏற்படுதுன்னு. அப்ப இந்தியாவில் அதிக மழை பொழிவு ஏற்படும் பகுதி தான் எது? மவுசின்ராம். அப்ப அடுத்தது தமிழ்நாட்டில் குறைந்த மழை பொழிவை தரும் பகுதி வந்து ஜெய்சாலமர் அப்படின்னு கேக்குறாங்க. குறைந்த மழை பொழிவு பெறும் ஜெய்சாலமர், ஆனா அது தமிழ்நாடானா அதுவும் இல்லை, அங்கேயும் என்னதான் வரணும்? இந்தியா. அப்புறம் ரெண்டு வார்த்தைகளை வச்சு விளையாடி முடிச்சுட்டாங்க. ஸோ இதுவும் என்னதான் ஆன்சர்? 1 2 ரெண்டுமே தவறு, அதுதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ 12வது கேள்வி, மத்திய தரைக்கடல் பகுதியில் கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கம் அப்படின்னாலே லைட் ஹவுஸ். கலங்கரை விளக்கம்னாலே என்ன? Light house. அப்ப லைட் எரியறதை தான் கலங்கரை விளக்கம் சொல்லுவாங்க. அது என்ன சார் மத்திய தரைக்கடல் பகுதியில் கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அது வந்து ஸ்ட்ராம்போலி. இது வந்து ஒரு உயிருள்ள எரிமலை.
உயிருள்ள எரிமலை நிறைய வெடிக்கும். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல்ல இருக்கு. பசிபிக் பெருங்கடல்ல ஏற்கனவே நிறைய உயிருள்ள எரிமலைகள் இருக்குன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படக்கூடியது கூட பசிபிக் பெருங்கடல் தான். ஸோ இந்த பசிபிக் பெருங்கடல்ல ஒரு உயிருள்ள மிகப்பெரிய எரிமலை தான் ஸ்ட்ராம்போலி. இது வெடிச்சிட்டே இருக்கும். அதனால வந்து நமக்கு அது லைட் மாதிரி தெரியும்னு சொன்னாங்க. அதனாலதான் மத்திய தரைக்கடல் பகுதியில் கலங்கரை விளக்கம் என்று அழைக்கப்படுவது எது? ஸ்ட்ராம்போலி எரிமலை. ஓகேவா? 13வது கேள்வி, எந்த கால்வாய் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவை பிரிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச சூயஸ் கால்வாய். எங்க இருக்கு இது அப்படின்னு பாத்தீங்கன்னா எகிப்துல இருக்கு. ஸோ ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவை வந்து என்ன பண்ணுது? நம்ம கிட்ட இருந்து பிரிக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தது தவறான இணை அறிதல். 14வது கேள்வி பாருங்க. இந்த 14வது கேள்வியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா எது தவறான இணைன்னு கேக்குறாங்க. நம்மளை பொறுத்த வரையும் ரூபாய் சின்னத்தை உருவாக்கியது டி உதயகுமார், இது சரியான இணை. ஓகேவா? அதே மாதிரி தேசிய பாடல், தேசிய பாடல் அப்படின்னா வந்தே மாதரம். ஓகேவா? தேசிய கீதம்னா தான் ஜனகன மனஹதி. ஓகேவா? அப்ப தேசிய பாடலான வந்தே மாதரத்தை இயற்றியவர் வந்து பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர்கள். தேசிய கீதத்தையான ஜனகன மனத்தை இயற்றியவர் வந்து ரவீந்திரநாத் தாகூர். அப்ப இந்த இரண்டு இணையுமே தவறு. அடுத்தது தேசிய கொடியை வந்து முதல் முதல்ல டிசைன் பண்ணி கொடுத்தது பிங்காலி வெங்கையா அவர்கள் தான். ஸோ அப்ப இதுவுமே கரெக்ட். அப்போ 1 2 சரி, 1 4 சரி, 2 3 தவறு. D option. ஓகேவா? முடிஞ்சிருச்சு. 15வது கேள்வி, துணைக்கோள்களில் மிகப்பெரிய துணைக்கோள் எது? துணைக்கோள்கள் அப்படின்னா நம்மளை சுத்தி வந்து நார்மலாவே சுத்திக்கிட்டு இருக்குது, இயற்கையால் உருவாக்கப்பட்டது வந்து துணைக்கோள்னு சொல்லுவாங்க. நம்ம செயற்கையாக அனுப்புறது வந்து சேட்டலைட், அதுவும் துணைக்கோள்கள் தான். ஆனா அது மாதிரி இல்லாம இயற்கையாவே உருவாகக்கூடிய துணைக்கோள்களும் சிலது இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா நிலவு வந்து பூமியை வந்து இயற்கையாவே சுற்றி வரக்கூடிய ஒரு துணைக்கோள். அந்த மாதிரி எல்லா பிளானட்ஸ்க்குமே ஒவ்வொரு துணைக்கோள் இருக்கு. அதுல மிகப்பெரிய துணைக்கோளா கருதப்படுவது எதுனா டைட்டன் துணைக்கோள். இது எந்த கோளினுடைய துணைக்கோள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி என்ற கிரகம், அந்த சனி என்ற கோளினுடைய துணைக்கோளா தான் டைட்டன் என்ற துணைக்கோள் உள்ளது. அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது 16வது கேள்வி, ஐநா சபை உலக மக்களாட்சி தினமாக எந்த ஆண்டு மற்றும் நாளை அறிவித்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐநா சபை வந்து உலக மக்களாட்சி தினத்தை அறிவிச்சிச்சு. எந்த ஆண்டு அறிவிச்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா 2007 நவம்பர் 8. அவசரப்படாதீங்க, ஓகேவா சார்? மக்களாட்சி தினம் செப்டம்பர் 15 தானேன்னு கேட்காதீங்க, அவசரப்படாதீங்க. நான் எழுதி போடுறத முதல்ல கவனிங்க. 2007ஆம் ஆண்டு நவம்பர் மாசம் 8ஆம் தேதி தான் ஐநா சபை வந்து உலக மக்களாட்சி தினத்தை செப்டம்பர் 15 கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. புரியுதா சொல்றது? அப்ப நவம்பர் 8ஆம் தேதி 2007வது வருஷம் என்ன பண்ணுச்சான் ஐநா சபை? செப்டம்பர் 15 இனிமே வருஷா வருஷம் உலக மக்களாட்சி தினமா கொண்டாடிடுங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு கம்மா போட்டிருக்கணும். உலக மக்களாட்சி தினமாக எந்த ஆண்டு ஐநா சபை அறிவிச்சுச்சுன்னா 2007ஆம் ஆண்டு. எந்த தினம்னா நவம்பர் 8. மக்களாட்சி தினம் எது? செப்டம்பர் 15. அப்ப ஆன்சர் பி ஆப்ஷன். அப்போ வருடம் தோறும் உலக மக்களாட்சி தினம் செப்டம்பர் 15ஆம் தேதி கொண்டாடப்பட வேண்டும் என்று 2007ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி ஐநா சபை அறிவித்தது. அப்போ ரெண்டு டேட்டுக்கும் வித்தியாசம் தெரியுதா?
ஓகே, 17, பச்சை நிறமாக காணப்படக்கூடிய கோள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா புவி. புவி என்றால் பூமி. பூமி என்ன கலர்ல இருக்கும்? இப்பதான் சொன்ன நீல நிறத்துல இருக்கும். சனி, வெள்ளி இது எதுவுமே கிடையாது. அப்ப ஏதும் இல்லை தான் ஆன்சர். அப்ப எது சார் பச்சை நிறம்னா யுரேனஸ், நெப்டியூன் ரெண்டுமே ஏறத்தாழ ஒரே கலர் தான் இருக்கும், வெளிர் பச்சை நிறத்துல இருக்கும். ஓகேவா? ஓகே, கொஞ்சம் வெள்ளை கலர் இருந்தா பச்சை நிறத்துல இருக்கும். அப்ப யுரேனஸும் நெப்டியூனும் தான் பச்சை நிறமாக காணக்கூடிய கோள் வகைகளில் ஒன்று. 18 டைரக்ட் கொஸ்டினா இருக்கு எல்லாமே இதெல்லாம். ஆசியாவின் வெப்பமான பெரிய பாலைவனம் எதுன்னு கேட்கிறாங்க. அப்போ ஏசியான்றது ஒரு கண்டம், ஆசியான்றது ஒரு கண்டம். அந்த கண்டத்துல மிகப்பெரிய ஒரு வெப்பமான பாலைவனம். பாலைவனம்னாலே வந்து வெப்பமா தான் இருக்கணும்னு இல்லை, குளிர் பாலைவனங்களும் இருக்கு. குளிர்ந்த பாலைவனங்கள், அதாவது வந்து பனி வந்து அதிகமா அந்த பாலைவனத்துல பொழியறதுனால பனி பொழிவுனாலே சாவாங்க. இங்க எப்படி வெந்து சாவறாங்களோ அந்த மாதிரி அங்க பனி பொழிஞ்சே சாவாங்க. அந்த மாதிரி பாலைவனமும் இருக்கு. அப்ப இங்க வெப்பமான பெரிய பாலைவனம் எதுன்னு கேட்கறாங்க, அது அரேபியா. அது குளிர்ந்த பாலைவனம் எதுன்னு கேட்டாங்கன்னா அது கோபி. ஓகேவா? கோபின்ற பாலைவனம் வந்து குளிர்ந்த பாலைவனம். அரேபியான்றது மிகவும் வெப்பமான பாலைவனம். அடுத்தது உலகின் மிகப்பெரிய அணை எதுன்னு கேட்கறாங்க. உலகின் மிகப்பெரிய அணை வந்து இந்தியாவின் மிகப்பெரிய அணை வந்து தெஹ்ரி அணை. அது எல்லாருக்குமே தெரியும். எங்க இருக்குன்னு கேட்டா உத்தரகாண்ட்ல இருக்கு, பாகிரதி நதியில குறுக்க கட்டப்பட்டிருக்குன்றது தெரியும். ஆனா உலகின் மிகப்பெரிய அணை எதுன்னு பாத்தீங்கன்னா முப்பள்ளத்தாக்கு. இது எங்க இருக்குன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீனால இருக்கக்கூடிய ஒரு நதியின் குறுக்கே, யங்சாய் அப்படின்ற ஒரு நதியின் அங்க வந்துதான் கட்டியிருப்பாங்க. உலகிலே அதிக அளவு நீர் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய இடமும் அந்த முப்பள்ளத்தாக்கு அணையில தான். ஓகேவா? சைனால தான். அடுத்தது உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படக்கூடிய இடம் எது? மருந்தகம் அப்படின்னாலே அது வந்து அதிகப்படியான காடுகள், அமேசான் காடுகள்ல வந்து கிடைக்கப்படாத மூலிகைகளே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமேசான் காடுகள்ல இருக்கக்கூடிய வெப்பமண்டல மழைக்காடுகள் தான் உலகிலேயே மிகப்பெரிய மருந்தகம் என்று அழைக்கப்படக்கூடியது. இந்த உலகின் மிகப்பெரிய மருந்தகம் இது ஏன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, மழைக்காடுகள் ஏன் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருடத்திற்கு சராசரியா மழை பொழிஞ்சிட்டே இருக்கும் அனைத்து மாதங்கள்லயுமே. நமக்கெல்லாம் அக்டோபர், டிசம்பர், நவம்பர் வந்தாதான் மழைன்னே சொல்றோம். அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு எப்பயுமே மழை இருக்கும். குறைஞ்சபட்சமே 60 சென்டிமீட்டர் மழையாவது அங்க பெய்யும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காடுகள் தான் வந்து பச்சை பசேல்னு இருக்குமா, நிறைய மூலிகைகள் இருக்கும். அந்த மாதிரி வெப்பமண்டல மழைக்காடுகளை தான் உலகின் மிகப்பெரிய மருந்தகம் என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி சர்வதேச மலைகள் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது என்றால் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நிறைய எக்ஸாம்ல இனிமேல் கேட்கறதுக்கு வாய்ப்புள்ள ஒரு கொஸ்டின். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய எக்ஸாமுக்கு கிட்ட வரக்கூடிய ஒரு டேட்ன்றதுனால. ஸோ எங்கன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 11. இந்த டிசம்பர் 11 தான் என்னன்னு சொல்றாங்க, சர்வதேச மலைகள் தினம், இன்டர்நேஷனல் மவுண்டைன் டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? டைரக்டா இருக்கு இதெல்லாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின். உலகின் மிகவும் ஆழமான அகழி எதுன்னு கேட்டீங்கன்னா நீங்களே சொல்லிட்டு இருப்பீங்க இந்த நேரத்துல என்ன அகழி? மரியானா அகழி. அப்ப மரியானா அகழி தான் உலகிலேயே மிகப்பெரிய அகழி. இதுவும் டைரக்ட் கொஸ்டின். தமிழ்நாட்டில் மயில்களுக்கான சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு கேட்கிறாங்க. ஸோ மயில்களுக்கான சரணாலயம் வந்து விராலி மலையில இருக்குன்றது தெரியும். இந்த விராலி மலை எங்க இருக்குன்றது வந்து எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ விராலி மலை அமைந்திருக்கக்கூடிய மாவட்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை. அப்ப புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலை தான் தமிழகத்தில் உள்ள மயில்களுக்கான சரணாலயம் அமைய பெற்ற ஒரு மாவட்டமாக கருதப்படுகிறது. ஸோ 24வது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி மீன்பிடி ஏரி. அது மட்டும் இல்லாம இந்தியாவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரின்னு கேட்கலாம், இதையும் கேட்கலாம். இந்தியாவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எதுன்னு பார்த்தீங்கன்னா உலார் ஏரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரி. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு மற்றும் காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு. எது? இந்த உலர் ஏரி. இது இந்தியாவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரியாக கருதப்படக்கூடியது. ஆனா இங்க கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? உலகின் மிகப்பெரிய நன்னீர் மீன்பிடி ஏரி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா டோன்லெசெப். ஓகேவா? அடுத்தது 25 லாஸ்ட் பொறுத்துக்கு ஒரு கேள்விதான், ஈஸி. எல்லாமே வந்து டான்ஸ், அந்த மாநிலத்தினுடைய டான்ஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு எது? கரகாட்டம். அசாம் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. அசாம்னாலே என்ன பண்ணுவாங்க? ரொம்ப பிகு பண்ணுவாங்க ஆசைப்பட்டா. அப்ப பிகு, அசாம் பிகு. பஞ்சாப் வந்து பாங்க்ரா, கேரளா மோகினியாட்டம். அப்ப தமிழ்நாட்டுக்கு 1க்கு 4, 4, 2க்கு 3, அடுத்தது இதுக்கு 2, அதுக்கு 1. அப்ப 4 3 2 1, ஆன்சர் ஆப்ஷன் is B. ஓகேவா? ஸோ எல்லாமே ஈஸியாக தான் இருந்திருக்கும் இன்னைக்கு கொஷின். கொஞ்சம் கூற்றுகள் சம்பந்தமான கொஷின்ஸும் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு எபிசோட் நல்லபடியாக போயிருக்கோம் நம்புறேன். அடுத்த எபிசோட்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.